இப்ப பூமி சந்திரனை சுத்துது, இந்த சூரியனை சுத்துது, பூமி தான் சுத்துது, இவங்கெல்லாம் நிலைத்து நிக்கிறாங்க. ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் காலத்தில் சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும். சூரிய கிரகணம் அமாவாசை பொழுதில் வரும், சந்திர கிரகணம் பௌர்ணமி பொழுதில் வரும்.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடியபின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும்.
காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம்.
இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடை.
பௌர்ணமி அனுபவத்தோட முக்கியத்துவம் பற்றி பேச போறோங்க. வார பௌர்ணமி அனுபவத்தோடு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, கிரகண புண்ணிய காலங்க.
இப்ப பூமி சந்திரனை சுத்துது, இந்த சூரியனை சுத்துது, பூமி தான் சுத்துது, இவங்கெல்லாம் நிலைத்து நிக்கிறாங்க. பூமியின் சுற்றுவட்ட பாதையில் சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நேர்கோட்டில் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையில் பூமி, சூரியன், சந்திரன் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் காலத்தில் சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும். சூரிய கிரகணம் என்பது அமாவாசை பொழுதில் வரும். சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி பொழுதில் வரும். இப்ப புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. சூரிய கிரகணம் அமாவாசை பொழுதில் வரும், சந்திர கிரகணம் பௌர்ணமி பொழுதில் வரும். இந்த கிரகணத்தை ராகு கேதுக்கள் பிடிக்கிற மாதிரி இது ஒரு தோசை மாதிரி சொல்லுவாங்க. என்னை பொறுத்து இவைகள் கிரகண புண்ணிய காலங்கள். ஏன்னு கேட்டா, நான் ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய அப்பா வழியில உண்டான ஆட்கள் எல்லாமே வந்து என்னென்னமோ வித்தைகள் எல்லாம் கத்துக்கிட்டு இருந்தாங்க கண்ணு. ஒரு 7-8 பேர் எங்க அப்பாவுக்கு தாய் மாமா உறவுல 8 பேர் 10 பேர் வந்து வைத்திய சாஸ்திர நிபுணர்கள். சித்த வைத்தியத்துல அவங்க எல்லாருமே மூலிகை புடம் போடுறது அதுல எல்லாமே அவங்க வந்து மந்திர சித்தி கொண்டு அந்த மூலிகைகளை அவங்க தயாரிச்சாங்க கண்ணு. அப்படி தயாரிக்கும் போது ஒவ்வொரு பௌர்ணமி கிரகண புண்ணிய காலத்திலும் ஒவ்வொரு சூரிய கிரகண புண்ணிய காலத்திலும் இந்த மந்திரங்களை அவங்க வந்து உரிய நபர் பார்த்து அவங்களுக்கு அதை கத்துக் கொடுப்பாங்க. அது ஒரு தொண்டா செஞ்சாங்க. அதுல எனக்கு பிரதானமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து என்னை எப்ப எந்த மருந்து தயாரிக்கிறதானாலும் எந்த புடம் போடுறதானாலும் என் கையில வாங்கி கொடுத்து, நான் ரொம்ப சின்ன வயசுல செய்வாங்க. எனக்கு இந்த மந்திரத்தினுடைய இது இந்த பொருள் எல்லாமே தெரியாது. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு தொட்டி, அந்த தொட்டிங்கிறது கல் தொட்டி அல்லது சிமெண்ட் தொட்டி வச்சுக்கோம் பேச்சுக்கு, அது உள்ள நின்னுக்கிட்டு இந்த மந்திரங்களை செய்வாங்க. கல் தொட்டி. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஊர்ல பக்கத்துலதான் ஆஞ்சநேயர் தெப்பம் இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் தெப்பத்துக்கு போய் ஆண்கள் எல்லாருமே போய், அதாவது இந்த மந்திர சித்தி வேண்டுபவர்கள் எல்லாரும் இல்லை கண்ணா, புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்துக்குள்ள போய் அந்த தண்ணியில நின்று இடுப்பளவு தண்ணியில கழுத்தளவு தண்ணியில ஒரு மந்திரத்திற்கு ஒரு தண்ணீர் அப்படின்னு இருக்குது. ஓரளவுக்கு கணுக்கால் அளவு தண்ணி, முட்டளவு தண்ணி, இடுப்பளவு தண்ணி, மார்பளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணி வச்சுக்குவாங்க கண்ணு. அந்த அதுல இருந்து மந்திர சித்தி பண்ணுவாங்க. இப்ப எல்லாருமே மந்திரவாதின்னா ஒரு கருப்பு ஆடை, ஒரு மாதிரி நெத்தி நிறைய பட்டை என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க கண்ணு. அப்படி இல்லை, மந்திர சித்தி பண்ணக்கூடிய எல்லாரும் மந்திரவாதிகள் தான். மந்திர சித்தி பண்ணக்கூடிய எல்லாரும் மந்திரவாதி தான். மந்திரங்களுக்கு தலைவர்கள் அவங்க. நம்ம பிள்ளைங்க நிறைய பேரு குடும்பத்தோடு ஒற்றுமை இல்லாதவங்க எல்லாம் அவங்க வீட்டுல வச்சு கூட மந்திரம் ஜெபிக்க முடியலம்மா, என்ன மந்திரவாதின்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே ரொம்ப கவலையா என்கிட்ட சொன்னது உண்டு கண்ணா. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து இப்ப நீங்க உங்களுக்கு ஏறத்தாழ நிறைய மந்திரங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த தெரிஞ்ச மந்திரங்களை ஒரு ஒரு மந்திரத்திற்கு ஒரு 3 முறை ரிலாக்ஸா நம்ம ஆத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கு குழந்தைங்க. எல்லாரும் போய் விழுந்துடாதீங்க கண்ணு. யாரெல்லாம் இதுல சித்தி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மந்திரங்களை அன்று நான் வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு இரண்டொரு மந்திரங்கள், என்ன மந்திரம் திருவுருள் கூட்டி வைக்க அப்படின்னு தெரியல. நான் அன்னைக்கு யோசிச்சேன், யாருக்கு என்ன மந்திரம் கொடுக்கணும்னு கூட நான் யோசிச்சேங்க. என்ன அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு யோசனை ஃபுல்லா அந்த சந்திர கிரகணம், எந்த அன்பருக்கு எந்த மந்திரம் கொடுக்கணும், அவங்க எப்படி இந்த சமுதாயத்துக்கு அதை தள்ளிட்டு போவாங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேங்க அண்ணு. ஆனா ஒரு முடிவுக்கும் என்னால வர முடியல. இதை வந்து ஆன்லைன்ல பயிற்சி தாங்கம்மான்னு தயவு செய்து கேட்காதீங்க. நிறைய பேர் அம்மா ஆன்லைன்ல நான் அந்த ஆன்லைன் வித்தைக்கே வரல கண்ணு. 2010ல இருந்து என்கிட்ட ஆன்லைன் வகுப்பு எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கு வந்து நான் ரொம்ப ஸ்டபனா இருந்தேங்கண்ணா. ஆனா இறைவன் எனக்கு வந்து இதுதாம்மா அவனுடைய காலம் அப்படின்னு அவர் சொன்ன பிறகு எனக்கு நம்மளோட அந்த வித்தை போயிடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் பணக்காரன் வந்து ஒரு குந்துமணி தங்கத்தை கூட எடுத்துட்டு போக முடியாது கண்ணு. அவன் உடல்ல கிடந்தானாலும் அவன் எங்க போய் புதைக்கப்படுறமோ சுடப்படுறமோ அங்கிருந்து அதை வாங்கிக்குவாங்க ஒரு குந்துமணி தங்கத்தை. செல்வந்தன் எந்த பொருளையும் கையில் எடுத்து செல்ல முடியாது. மந்திர சித்தி உடையவன் வெளியே சொல்லலைன்னா அவனோடு போயிரும். அந்த உயிர் எரியூட்டப்படக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. மந்திர சித்தி உடையவனை எரியூட்டினாலும் எரியூட்டுறவங்களுக்கு பலவிதமான நஷ்டம் ஏற்படும். புதைச்சாலும் அந்த மந்திர ஆற்றல் உடைய உயிர் இன்னும் ஒரு பிறவியோ பல பிறவிகளை எடுத்து தகுந்த பாத்திரங்களுக்கு அந்த மந்திரத்தை கொடுக்காமல் போய் சேராது, போய் சேரக்கூடாது. கண்ணு திரும்ப வந்துருக்கும், கொண்டு கொடுத்துட்டு வான்னு. வாங்கின கடனை பிரபஞ்ச ஆற்றல்ல இருந்து நீ வாங்கியிருக்கிற வாங்கின கடனை அடுத்தவங்களுக்கு கடத்திட்டு போயிட்டே இருப்பியா? நீ வேற வந்து சுகஜீவனம் வந்து இருந்துக்கிட்டியா?
அப்படின்னு இயற்கை அன்னை நம்மளை புறந்தள்ளி விடுவாள். இப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, அம்மா இத்தனை விதமான உயிர்கள் இருக்கிறாங்க, அதனால நான் அத்தனை விதமான மந்திரங்கள் போடணும். நீங்க என்ன பண்ணணும், வரக்கூடிய பௌர்ணமி மகோன்னதமான பௌர்ணமி. ஏன்னா 2 ஆண்டுகளாக உலகம் முழுசு எப்படி ஒரு வருஷத்துக்கு 2 கிரகணம், 4 கிரகணம், 5 கிரகணம் கூட நான் சந்திச்சிருக்கேங்க. ஏன்னா நான் இவங்க எல்லாரும் கிரகண புண்ணிய காலம் எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ரொம்ப அறிவு கிடையாது கண்ணு. பட் இந்த மருந்து செய்யறவங்க, மந்திர சித்தி பண்றவங்க கிரகண புண்ணிய காலத்துல என்னையும் துணைக்கி வச்சுப்பாங்க. அதனால எனக்கு இதெல்லாம் தெரியும். அப்ப நீங்க இப்ப பாருங்க, நமக்கு இயற்கை என்ன ஒரு பெரிய வரம் கொடுத்துரும். மலை அடிவாரத்திலிருந்து மந்திர சித்தி பண்ணா என்ன பலன், தண்ணிக்குள்ள இருந்து மந்திர சித்தி பண்ணா என்ன பலன், வெட்ட வெளியிலிருந்து மந்திர சித்தி பண்ணா என்ன பலன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி கண்ணு, எது எப்போது சித்தி ஆகும் அப்படிங்கக்கூடியதெல்லாம் இருக்கு. இப்ப 2 ஆண்டு காலமா நமக்கு பௌர்ணமி, நம்ம வந்து கிரகணத்தை சந்திக்கவே இல்லை. அப்ப கிரகணமே வரலையம்மா, வந்தது கண்ணு நமக்கு கண்ணுக்கு தோற்றுவாயாக இந்தியாவில் அது பிரதிபலிக்கவில்லை. 2 ஆண்டு காலமாக அமெரிக்காவில் நடந்துச்சு, ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு, ஸ்பெயின்ல நடந்துச்சு, அங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, அப்படி இப்படி நடந்தது கண்ணு. ஆனா நமக்கு இந்தியாக்குள்ள நடக்க ரொம்ப ஏங்கி போனாங்க கண்ணு. மந்திர சித்தி பெறக்கூடிய அன்பர்கள் எல்லாமே ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் நடக்கல. ஏறத்தாழ கொஞ்சம் கூட கூட இருக்கலாம், இல்லாட்டி 1-2 மாதம் குறையா இருக்கலாம். என்னுடைய கணிதத்துக்கு அதை அப்படித்தான் தோணும். இப்ப வந்து சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா 15 நிமிஷத்துலயே கிரகணம் விட்டுரும். சில நேரம் அரை மணி நேரம் இருக்கும், சில நேரம் ஒரு இந்த தடவை வந்து எல்லா மந்திர சித்திக்கும் ஒருவேளை தவச்சாலையில அன்பர்கள் வந்து நீங்க இந்த மந்திரத்தை சித்தி பெற்று அடுத்த பிறவிக்கு கடத்திட்டு போகணும் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவுள்ள சம்மதமாக இருக்கும் பட்சத்தில், நான் சொல்றேன் நல்லா உள்வாங்கிக்கோங்க கண்ணு, இறைவன் வந்து யாரையும் சும்மா வர வைக்கல. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். இது திருவள்ளுவம். வள்ளுவம் அப்படி சொல்லு, இவனால இது முடியும், அதனால அவன்கிட்ட விட்டுறாத அப்படின்னு சொல்லுவோம். நீங்க என்ன பண்றீங்க, தவச்சாலைக்கு வர பௌர்ணமிக்கு வரக்கூடிய அன்பர்கள் யாரெல்லாம் ஏக்கமுடையவர்களோ அவங்களை எல்லாம் சொல்லுங்க இந்த தகவல். எனக்கு எதோ ஒண்ணு பிடிச்சுக்கணும்னு ஏக்கம் இருக்கு, ஒண்ணுமே நடக்கல, எதையாவது ஒண்ணு செய்து, எனக்கு கூட்டம் சேர்றதை விரும்பல கண்ணு. பட் இந்த மாதிரி 3.5 மணி நேர கிரகணம் வந்து அமைகிறதுங்கிறது ரொம்ப அபூர்வமானது.
சூரிய கிரகணம் அறிவோடு சம்பந்தப்பட்டது கண்ணு, சந்திர கிரகணம் மனதோடும் உணர்வோடும் சம்பந்தப்பட்டது கண்ணு. அறிவு விருத்தி, படிக்கிற பிள்ளைங்க சகலகலாவல்லி மாலை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அறிவு விருத்தி ஆகும். மண்கண்ட வெண்கடை கீழாக மற்றுமுள்ள மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்பவன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே அப்படின்னு நீங்க வேண்டும் போது உங்களுக்கு சூரிய கிரகணத்தை அப்போ இதை வேண்டிக்கிட்டீங்கன்னா அத்தனை பலன் உண்டு கண்ணு. எப்பவுமே ஒரு ஒரு சந்திர கிரகணமோ ஒரு சூரிய கிரகணமோ ஏற்பட்டா அடுத்து வரக்கூடிய, இப்ப சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு, அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு சூரிய கிரகணம் எப்ப ஏற்படும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க, அமாவாசைக்கு ஏற்படும். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமியில கட்டாயம் சந்திர கிரகணம். இது அஸ்பர் ஜியோ ரூல். அது இப்ப நமக்கு சூரிய கிரகணம், இப்ப சந்திர கிரகணம் வந்திருக்கு கண்ணு, அஸ்பர் ரூல் அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்கு சூரிய கிரகணம் வரணும். அது பை காட்ஸ் கிரேஸ். இது மட்டும் 3 மணி 39 நிமிஷம், ஏறத்தாழ 3.75 மணி நேரம் நம்மகிட்ட இருக்கு. பட் அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணம் நம்மகிட்ட இல்லை கண்ணு. அது ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு, வேற நாடுகளுக்கு போது, நமக்கு இல்லை. நீங்க அந்நேரம் மனதை ஒருமிக்கிறதுக்கு வேண்டிக்கலாம், பட் நமக்கு கண்ணுக்கு தோற்றுவாயாக அந்த கிரகணம் அமையவில்லை. அப்போ இந்த கிரகணம், இந்த ஒரு கிரகணம் புரிஞ்சுட்டீங்களா குழந்தைங்களா? அதுவும் 3.5 3.75 மணி நேரம். அது எப்ப தொடங்குது எப்ப முடிக்குது அப்படின்னு நான் சொல்றேங்கன்னு. கிரகண புண்ணிய காலம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரத்தில் இரவு 9:47 மணிக்கு துவங்குது. 9:47 மணிக்கு கண்ணா புரிஞ்சுக்கோங்க. மதியம், அதாவது இது தொடங்கி டச் பண்ணுது அந்த இது இந்த இந்த இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான சந்திரன் வந்து சிவப்பு கலர்ல இருக்கும் அப்படின்னு வானியல் நிபுணர்களும் ஜோதிட நிபுணர்களும் இது பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிஞர்களும் இதை சொல்லியிருக்கிறாங்க. இது சிவப்பு கலர்ல இந்த வானம் இருக்கும், சிலர் கருமை கலர்ல இருக்கும், ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு. இதனுடைய நுட்பம் வந்து இந்த சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த சந்திர கிரகணம் அற்புதமான கிரகணங்கள். மந்திர சித்திக்கு, யோக சித்திக்கு, ஞான சித்திக்கு, அறிவு சித்திக்கு அற்புதமான கிரகணங்கள். இப்ப நான் உங்களுக்கு இது எதுக்காக வேண்டி கர்ம சித்திகள் கலைபல கோடியும் அரை சுரையனக்கருள் அருட்பெருஞ்சோதி, கர்ம சித்திகள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், அதில் உள்ள கலைகள் பற்றி பேசியிருக்கிறோம். எதுக்காக வேண்டி இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க எந்த தொழிலை செஞ்சாலும் இந்த சந்திர கிரகணத்துல இந்த மந்திரத்தை சொல்லிட்டு செய்யுங்க, அந்த தொழில் சித்தியாகும்.
இப்போ நீங்க வந்து உங்களுக்கு 3.75 மணி நேரம் உங்களுக்கு கைவசம் இருக்கு. எப்ப பாருங்க, இரவு 9:47க்கு தொடங்குது. அது பாதி சந்திரனை எப்ப முழுங்குதுன்னா 11:35க்கு முழுங்குது. அப்புறம் எப்ப அதை விட்டு வெளியேறுது அப்படின்னு சொன்னா 1:23 வெளியேறுது. புரியுதா குழந்தைங்களா? ஆக இது முழுமையாக 9 நாழிகை கண்ணு, ஒரு நாழிகைக்கு 24 வினாடி என்பது ஜோதிட சாத்திரமும் வானியல் சாத்திரமும் கூறக்கூடியது. காலச்சக்கரத்தினுடைய நுட்பமும் இதுக்குள்ள அடங்கும். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்களை கொண்டது. இந்த 9 நாழிகை முழுமையாக 9 நாழிகை. இந்த 9 நாழிகைக்கு நமக்கு புரிகிற கணக்குப்படி 3 மணி 36 நிமிடம் நமக்கு புரிகிற கணக்குப்படி. இந்த இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து யாருக்கு வெகு வேகமாக இந்த மந்திர சித்திகள் கைகூடும் அப்படின்னு இருக்கு. இது வந்து சதய நட்சத்திரம் முடிவடை, அதாவது துவங்கும் போது, இது காலம் தொடங்கும் போது சதய நட்சத்திரத்துல இது வந்து துவங்குதுக்குன்னு மத்தியமம் விடுதலைங்கிறதுக்கு எங்க போயிருது? சதயத்துக்கு அடுத்து வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். புரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா, இதை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திப்பு, நட்சத்திர சந்திப்பு, திசை சந்திப்பு, அப்புறம் வந்து லக்கண சந்திப்பு, இதுல நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நம்ம ஜோதிடத்துக்குள்ள போனோம்னா நமக்கு வந்து தலையெல்லாம் பிச்சுக்குங்க. ஜோதிடத்துக்குள்ள போய் தலையை பிச்சுக்க வேண்டாம். ஆனா உங்களுக்கு for knowledge sake I am telling this. அதாவது தங்கள் ஒரு உங்களுக்கு தெரியாத விஷயம் இருக்க வேண்டாங்க, நீங்க எல்லாம் தெரியும், அதுல போய் குடஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். என்னை பொறுத்து பிள்ளைங்க ஒண்ணுமே தெரியாத அறியாமையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இதை சொல்றேனே தவிர, நீங்க அதுல போய் இப்ப ஜோதிடமா படிக்க போறீங்க இல்ல. ஆனா உங்களுக்கு சொல்றேன், சதய நட்சத்திரம் அதுல ஒரு பகுதியில தொடங்கிருச்சு, அது கடைசி கால் அப்படி சொல்லுவாங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு இத்தனை மணி நேரம்னு கணக்கு இருக்கு கண்ணி. எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரே கால அளவு இல்லை. 55 நாழிகை, 54 நாழிகை, 59 நாழிகை, 60 நாழிகை, 61 நாழிகை, இப்படி நட்சத்திரங்களுக்குள் இந்த வேரியேஷன் உண்டு. அதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ சதயம் நிறைவு ஸ்தானத்தில் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பூரட்டாதியினுடைய நிலைக்கு இது வந்தது. இப்போ ஒரு ஒரு இந்த நட்சத்திரக்காரங்கள் யாருக்கெல்லாம் இந்த வித்தை பலிக்கும்னு சொல்றேன்.
சதய நட்சத்திரக்காரங்க இதை இந்த மந்திர சித்தியை ஏத்துக்கணும் அப்படின்னு விரும்பினால், யாருக்கும் சுமத்தப்படக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. விரும்பினால் இது சுமத்தப்படக்கூடாது யார் மேல. நீ சதய நட்சத்திரம் தானே, நீ போய் மந்திர சித்தி பண்ண கேட்கக்கூடாது. எனக்கு ஆர்வமே இல்லை, நான் சதய நட்சத்திரத்துல பிறந்தனால எனக்கு தகுதியா இல்ல. கோடிக்கணக்கான பேர் சதயத்துல பிறந்திருப்பாங்க, கோடிக்கணக்கான பேர் உத்திரட்டாதி புரட்டாதியில பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது அவசியமாகணும், அப்ளிகபிள் ஆகணும்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு நாலேஜுக்காக வேண்டி நான் உங்களுக்கு சொல்றேன். சதயம் புரட்டாதி ரெண்டு நட்சத்திரக்காரங்க யாருக்கெல்லாம் இது சித்தி ஆகுங்கக்கூடிய ஒரு விதியை சொல்லுது. சதய நட்சத்திரத்துக்கு முந்திய நட்சத்திரம் அவிட்டம் கண், புரிஞ்சா? அவிட்டத்துக்கு அடுத்து சதயம் வரும், சதயத்துக்கு அடுத்து புரட்டாதி வரும், புரட்டத்துக்கு அடுத்து உத்திரட்டாதி வரும், உத்திரட்டாதி ரேவதி. அம்மாவுக்கு சோசியம் தெரியும் நினைச்சிடாதீங்க குழந்தைங்களா, அது வேற. எனக்கு வம்பு, எனக்கு சோசியம்லாம் தெரியாத குழந்தைங்களா. ஒரு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இப்ப சதயத்துக்கு முந்திய நட்சத்திரம் அவிட்டம். அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரன், சதய நட்சத்திரக்காரன், சதயத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் விருப்பம் உடையவர்கள், இந்த பணியில் ஆர்வம் உள்ளவர்கள், நான் கலைஞானம் கற்றிட வேண்டும், இறைவன்ட்ட போய் மாணிக்க வாசக பெருந்தகை எனக்கு எதையும் உன்னுடைய ஃபேக்டரியில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுப்பா அப்படின்னு போய் கேட்கிறாருங்கன்னு. மணிவாசக பெருந்தகை உனக்கு என்னடா, உன்னுடைய ரெசியூம் என்னடா, உன்னுடைய கேட்டகரி என்னடா அப்படி கேட்கிறாரு இறைவன். ஐயா எனக்கு எந்த தகுதியும் கிடையாது, கற்றிலேன் கலைஞானம். சரி, கலைஞானம் உனக்கு தெரியல, கலைஞானம்ங்கிறது இப்ப நீங்க இவ்வளவு நேரம் கேட்டது தெரிஞ்சுக்கிட்டீங்க. கசிந்து உருகேன், எனக்கு அழுவும் வரல இல்லைங்க. வினயன் அழுதால் உன்னை பெறலாம், எனக்கு அழுவு வரலையே, வராத அழுகைக்கு நான் எங்க போய் இது முட்டிக்க, அழுக வரல எனக்கு. கற்றிலேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடும். ஆனா ஒண்ணுயா, அங்க விட்டு இங்க, இங்க விட்டு இங்க, இங்க விட்டு எங்கேயும் மாறலனா உன் திருவடி பேர் மட்டும்தான் எனக்கு வேணும். மற்றறியேன் பிரதெய்வம் உன்னை அல்லால், அது மாதிரி நான் வச்சிருக்கேன் ஐயா. இந்த உறுதி அவர் சொல்லார். அப்ப கற்றறியேன் கலைஞானம் அப்படிங்கிறார். அப்ப இந்த கலைஞானம்ங்கிறது என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுல இந்த ஜோதிடக்கலை இறைவனுடைய இதை விளக்கும் போது நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி அப்படின்னு எல்லா அருளாளர்களும் வேண்டியிருக்கிறாங்க. இறைவன் 4 வேதங்களானவன், 6 அங்கங்களானவன். அந்த 6 அங்கத்தில் ஒரு பகுதி ஜோதிடம்.
மீதி 5 அங்கங்கள் அதுக்குள்ள நம்ம அவகாசம் இல்லை குழந்தைங்களா. இதுவே நான் உங்களுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுத சப்ஜெக்டா புரியாத சப்ஜெக்டா புரியல, பட் நமக்கு அந்த பௌர்ணமியினுடைய நேரம். அப்போ நீங்க என்ன பண்றீங்க, சதயம், அதுக்கு முந்தின நட்சத்திரம் அவிட்டம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்கள் மிகவும் விருப்பம் உள்ளவர்கள், தீரா காதலுடையவர்கள், கலைஞானம் கற்க வேண்டும் என்ற ஞானம் உள்ளவர்கள். நீங்க இதை கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மந்திரங்கள் அனைத்தும் சித்தியாகும் அந்த நேரத்துல. புரிஞ்சுக்கிட்டீங்களாங்கன்னு? அப்ப அஸ்பர்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த சதய நட்சத்திர சதயத்திற்கும் பூரட்டாதிக்கும் தான் இந்த இது என்ட்ரி ஆகுது. சதய நட்சத்திரத்தினுடைய தொடர்பு வந்து ராகு திசையில் அது தொடங்குது. பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஆமா, அதாவது அணுஜன்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணு. அணுஜன்ம நட்சத்திரங்கள் அப்படின்னா ஒரு மூன்று மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதி ஒரு திசையில் உள்ளது. இப்ப வந்து அசுவதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களும் சேர்ந்தால் அது வந்து எதுக்குள்ள இருக்கும்? கேது திசைக்குள் அது அடங்கும். அசுவதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களும் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொன்னங்கன்னு நிறைய எப்படி போனா பெருசாக்கும், நம்ம சீக்கிரமா இதை முடிக்கணும். அப்போ வந்து அசுவதி, மகம், மூலம் இந்த மூன்றும் இதுக்குள்ள அடங்கிருமா? இதுக்கு அடுத்து இப்படி மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அது மாதிரி. இப்போ சதய நட்சத்திரம் அதுலயும் அந்த இது வருது, இதுக்கு வருது. சதய நட்சத்திரத்துக்குள்ளான திசை என்ன என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சதய நட்சத்திரம் ராகு திசையில வருது. அதுக்கு எதெல்லாம் நமக்கு அந்த ராகு திசைக்குண்டான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இதுக்கு வந்து இந்த நட்சத்திரங்கள் எதுக்குள்ளது? பூரட்டாதி நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மூன்றும் வியாழ திசையில் அடங்கும். அப்ப இன்று இந்த 3 திசைக்காரங்களும் இது தவிர இந்த சுவாதி நட்சத்திரம், அப்புறம் வந்து எதுக்கு இந்த சதயம், சுவாதி, வேற என்ன நட்சத்திரம், உத்திரட்டாதி, இவைகள் எல்லாமே எதுக்குள்ள அடங்கிரும்? ராகு திசைக்குள்ள அடங்கிரும். திருவாதிரை நட்சத்திரம் எதுக்குள்ள அடங்கும்?
ராகு திசைக்குள் திருவாதிரை நட்சத்திரம் அடங்கும். அப்புறம் வந்து சுவாதி நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ள அடங்கும். சதய நட்சத்திரம் அணுஜென்ம நட்சத்திரங்கள்னு இதுக்கு பேரு. இப்ப நீங்க திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றும் ராகு திசையில் அடக்கம். இவங்க இத பண்ணுனாங்கன்னா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த 3 நட்சத்திரம். இன்னொரு 3 நட்சத்திரம் அதுக்கு அடுத்து தொடங்குது இல்ல, அதுக்குண்டான 3 நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த மூன்றும் வியாழ திசைக்குண்டான நட்சத்திரம். அவன் இந்த அணுஜன்ம நட்சத்திரம் இதுவா? இப்ப வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு முந்திய நட்சத்திரம் சதயமா, சதயத்துக்கு முந்திய நட்சத்திரம் அவிட்டமா? அப்போ இதுல என்ன சூக்குமா இருக்குன்னா, எந்த நட்சத்திரத்துல துவங்குதோ அதுல ஏறத்தாழ கால சக்கரத்துல எதுவும் வித்தியாசம் ஏற்பட்டுற கூடாதுங்கிறதுக்காக வந்து ஏறத்தாழ இருந்தானாலும் முதல் நட்சத்திரத்தையும் பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க, அடுத்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற காலகதியில இப்ப நாம வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பரிகாரம் ராகு இது பிடிக்க போது இதுக்கு பரிகாரம் செய்யணும்னா இந்த மந்திர ஜபத்தை நீங்கள் இடையீடு இல்லாமல் 3 மந்திரமும் இதுல நீங்க வந்து நிறைய மந்திரங்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அன்றைக்கும் திருவருள் நான் கேட்டிருக்கிறேன், எந்த மந்திரங்கள் இந்த குழந்தைகளுக்கு சொல்லித் தரணுமோ அதை நான் கேட்டிருக்கேன் குழந்தைங்க. அந்த மந்திரத்தையும் மலையடிவாரத்திலிருந்து ஒரு 12 முறை, தண்ணிக்குள்ள இருந்து ஒரு 12 முறை, எவ்வளவு 3.5 மணி நேரமும் ஜெபிக்கலாங்க. வெட்ட வெளியில இருந்து மிச்ச நேரத்தை ஜெபிச்சுக்கோங்க. இது தவிரவும் உங்களுக்கு ஒரு மந்திரம் உள்ளது கண்ணு. அந்த பெரிய அளவுல நான் சமஸ்கிருத மந்திரங்களை நான் சொல்லி பழக்கம் இல்லை கண்ணு. சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. நாம் உச்சரிப்பது ஒண்ணு, சொல்லித்தரவங்க உச்சரிப்பது ஒண்ணு. அதுல வந்து ரொம்ப ஒரு தமிழ்லே கண்ணு இப்ப வந்து வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, நம்ம சங்கத்துல ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க கண்ணு. படிக்கும்போது அவங்க வேகம் கேனாவுக்கு கோனா போட்டுருவாங்க கண்ணு. வேகம் கொடுத்தாண்ட வேகத்தை நம்ம ஆசிலையும் வேகத்தை கெடுக்கணும், காமக்குரோதாதிலையும் வேகத்தை கெடுக்கணும். நல்ல ராகமா படிப்பாங்க கண்ணு. அதை அவங்க தனிமையில படிக்க சொல்லும் போது இந்த மிஸ்டேக் எல்லாம் அவங்க விடுவாங்க. அதே மாதிரி அருட்பெருஞ்சோதி அகவலும் நல்ல ராகமா படிப்பாங்க. கூட்டு பயிற்சிக்கு லாயக்க தவிர தனிப்பயிற்சியில நிறைய மிஸ்டேக் விட்டுருவாங்க. எனக்கு எல்லா